இன்னைக்கு நான் காலேஜ் கிளம்பிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் எப்பவுமே இல்லாத அளவுக்கான ஒரு ஹாப்பினஸ் அண்ட் எக்ஸைட்மெண்ட்டோட கிளம்புறேன். அப்படி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் டே நாங்கள் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண போகிறோம்.
இது கூடவே சாரி சுடின்னு போட்டுட்டு இருந்தேன்னா இன்னைக்கு ஜீன் அண்ட் டாப்பும் வாங்க போகிறேன்.
சாட்டர்டே ஒர்க் முடிச்சுட்டு வந்த உடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. நாங்கள் ஆர்டர் கொடுத்த பேக் எல்லாமே ஈரோடு பஸ்ல கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண வந்துட்டோம். நான் பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் வீடியோட கடைசியில் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் என் ஹஸ்பண்ட்க்கும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு எனக்கு த்ரெட்டிங் பண்ண வந்தாச்சு.
இதை முடிச்சுட்டு பள்ளிப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் இந்த விஜயலட்சுமி டெக்ஸ்டைல் கடைக்கு கீழே வந்து ஒரு சந்து இருக்கு. இங்கிருந்து தான் நிறைய கடைக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் போகுது.
பாக்கெட் அப்படியே தேர்ட்டி ஃபைவ். அப்புறம் என் கையில் இருக்கிற இந்த ரெண்டு பாக்கெட் முறுக்குமே செவன்ட்டி தான். இந்த கடல மிட்டாய் நூற்றி அஞ்சு, பொட்டேட்டோ சிப்ஸ் அறுபத்தி அஞ்சு. இந்த அடுக்கு முறுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த தேன் மிட்டாயை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆனால் இப்போ இண்டிகோ ஃப்ளைட்ஸ்லாம் வந்துட்டு கேன்சல் ஆகிட்டு இருக்கு.
ஆனால் நம்ம சண்டே போக போகிற ஃப்ளைட்டு ஆன் டைம் தான் காமிச்சது. அதனால எந்த கவலையுமே இல்லாமல் நான் பர்ச்சேஸ் பண்ண அந்த ஜீன் அண்ட் டாப்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ போட்டிருக்க அவுட்ஃபிட்டோட டாப் அண்ட் பாட்டம் சேம் கலராக இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் டே ஃப்ளைட் வச்சுட்டு யாராச்சும் இப்படி பண்ணுவாங்க? அதுவும் நைட்டு பதினோரு மணிக்கு. நான் இந்த மாதிரியான ஒரு மூணு டாப் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலையா இந்த மூணு டாப்புமே ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு. இந்த மூணு டாப்புமே எம் சைஸ்லயும் ஜீன் மட்டும் தேர்ட்டி ஃபோர் சைஸ்லயும் பர்ச்சேஸ் பண்ணேன்.
இந்த மூணு டாப்புமே இந்த வீடியோலயே டேக் பண்ணியிருக்கேன்.
வந்து பேக் பண்ணி எல்லாம் உள்ள வச்சுட்டோம். வைக்கும் போது ஒரு வந்து பதினொன்னு இருபத்தி நாலுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு மெயில் வந்துச்சு. ஓபன் பண்ணி பார்த்தா your flight has been cancelled அப்படின்னு ஒரு மெயில்.
எங்கே உன் வாழ்க்கை போகுதோ, எங்கே உன் தூக்கம் போனதோ.